ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, கர்ணனை கொல்வதற்கு அம்பு எய்தவர்கள் ஆறு பேர். யார் அவர்கள்? இறக்கும் தருவாயில் உள்ள பீஷ்மர் கர்ணனிடம் கடைசியாக கூறியது என்ன? இதை பற்றி தான் இன்று நாம் காணப்போகிறோம். கர்ணனை அர்ஜுனன் தான் கொன்றான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் கர்ணனின் வலிமையை இழக்கச் செய்து கொல்வதற்கு பங்களித்தவர்களோ ஆறு பேர். கர்ணனை கொல்ல அர்ஜுனன் அம்பாய் பயன்பட்டானே தவிர அவன் மீது அந்த அம்பை எய்தியவர்கள் ஆறு பேர். யார் அந்த ஆறு பேர்? முதலாவதாக பரசுராமர். அவர் அந்தணர்களுக்கு மட்டுமே வில்வித்தையை கற்றுக் கொடுப்பேன் என்று சபதம் செய்திருந்தார். இதை அறிந்த கர்ணன் தாமும் அந்தணன் என்று அவரிடம் வில்வித்தை கற்றுக்கொண்டான். ஒரு நாள் இவன் மடியில் மீது தலை வைத்து பரசுராமர் தூங்கிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் இந்திரன் வண்டுருவில் வந்து கர்ணனின் தொடையை பிளந்து அவனுடைய ரத்தத்தை பரசுராமர் மீது விழும்படி செய்தான். ஆசிரியரின் தூக்கம் கலைந்துவிடக் கூடாது என்று கர்ணன் வலியை பொறுத்து கொண்டான். ரத்தம் பட்டதால் விழித்தெழுந்த பரசுராமன் அவன் அந்தணன் இல்லை என்று தெரிந்தவுடன் அவனை சபித்தார். அதாவது, நீ கற்ற பிரம்மாஸ்திரம் உனக்கு தக்க சமயத்தில் மறக்க கடவுது என்று சபித்தார். இரண்டாவதாக ஒரு முனிவர். முனிவருடைய பசுங்கன்று கர்ணனின் தேர் சக்கரத்தில் அடிபட்டு இறந்ததால் யுத்த களத்திலே உன் ரதம் பூமியில் அழுந்தட்டும் என்று அவர் சபித்தார். மூன்றாவதாக இந்திரன். கர்ணனின் கவச குண்டலங்களை அந்தணன் போல் வந்து யாசித்து பெற்றுக்கொண்டான். நான்காவதாக குந்தி. கர்ணனை பெற்ற குந்தி பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர நீ வேறு யாரையும் கொல்லக்கூடாது என்றும் நாகாஸ்திரத்தை அர்ஜுனனின் மீது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் கர்ணனிடம் வரம் பெற்றாள். ஐந்தாவதாக சல்லியன். கர்ணனுக்கு தேரோட்டி கொண்டிருந்தவன் தக்க சமயத்தில் தேரிலிருந்து குதித்து ஓடி போனான். ஆறாவதாக கண்ணன். கர்ணன் அர்ஜுனனை நோக்கி செலுத்திய நாகாஸ்திரம் அர்ஜுனனை தாக்காதபடி தேரை தரையில் அழுத்தி அர்ஜுனனை காப்பாற்றியதுடன் கர்ணனையும் காத்து கொண்டிருந்த அவனுடைய புண்ணியத்தையும் யாசித்து பெற்றான். எனவே கர்ணனை கொல்ல அர்ஜுனன் அம்பாய் பயன்பட்டானே தவிர இந்த அறுவரே அவன் மீது அம்பு எய்தியவர்கள் ஆவார்கள். பீஷ்மர் இறக்கும் தருவாயில் கர்ணனிடம் கடைசியாக உன்னிடம் சொல்ல வேண்டியது ஒன்றும் உள்ளது. பாண்டவர்கள் அணியில் அர்ஜுனன் ஒருவன்தான் உனக்கும் எனக்கும் இணையான வில்லாளி ஆவான். அவனை எதிர்த்து போரிட ஒரு பீஷ்மரோ அல்லது ஒரு கர்ணனோ தான் கௌரவர்களின் அணியில் இருக்க வேண்டும். அதுதான் யுத்த தர்மம். ஒரே சமயத்தில் நாம் இருவரையும் எதிர்த்து போராடும் நிலைக்கு அர்ஜுனனை உட்படுத்துவது அதர்மமாகும். கௌரவர்களின் படைத்தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான், யுத்த தர்மத்தை என்றுமே மீறாத நான் எப்படி அதை செய்ய இயலும்? இந்த விளக்கத்தை அனைவரின் முன்னிலையும் சொல்லி உன்னை போரில் கலந்து கொள்ளாதே என்று கௌரவர்களின் படைத்தலைவனான உனக்கு நான் எப்படி ஆணையிட முடியும்? எனவேதான் என் மனதை கல்லாக்கி கொண்டு பெரும் தேர் வீரனாகிய உன்னை அரை தேர் வீரன் என்று இகழ்ந்தேன். நீயாகவே இந்த பீஷ்மர் போர்க்களத்தில் இருக்கும் வரை நான் போரிட மாட்டேன் என்று சூளுரைக்கவும் செய்துவிட்டேன். அதற்காக இந்த கிழவனை கடைசி வரை வீரனை இனம் கண்டு கொள்ள இயலாத கயவன் என்று மட்டும் முடிவு செய்து விடாதே கர்ணா என்று தழுதழுத்த குரலில் வேண்டினாராம் பீஷ்மர். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.